அண்ணா நம்ம சாட்டை என்ன தொடர்ந்து அவர் பேசக்கூடியதெல்லாம் சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரலாமா கூத்தாடி அப்படின்னு நம்ம தலைவரை தொடர்ந்து பேசுவார் மாநாட்டுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் போன்று பேசினார் அவர் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை விட்டு வராரு தலை சேர்ந்த ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் நடிகர் என்றால் அது விஜய் அவர்கள் தான் அவர் உண்மையான சூப்பர் ஸ்டார் என்று பேசியவர் திடீர் என்று எங்களுக்கு எதிராக பேசுகிறார் என்றால் மிகப்பெரிய மக்களுடைய ஆதரவை தண்ணியல்பாக தமிழக வெற்றி கழகம் பெற்றுக் கொண்டிருக்கு அதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் எங்களுக்கு எதிராக பேசிக் இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னன்னா சாட்டை துறைமுருகன் அவர்களே ஒரு நடிகர் தான் உண்மைதான் சிரிக்காதீங்க ஏன்னா அவரும் பட நடிச்சிருக்கிறாரு